அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓ PANNERSELVAM, தினகரன், சசிகலா உள்ளிட்டவர்கள் அதிமுகவில் மீண்டும் இணைந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்தியதாக ஒரு பத்திரிகையாளர் தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருந்தார். இது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் பத்திரிகையாளரின் அந்த கருத்துக்கு அதிமுகவினர் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள். இதில் அதிமுகவை சேர்ந்த ராஜ் சத்யன் தனது சமூக வலைதள பக்கத்தில், எப்போதெல்லாம் இந்த விடியா திமுக அரசு மீள முடியாத சிக்கலுக்கு உள்ளாகிறதோ அப்போதெல்லாம் தங்கள் எஜமானர்களை காப்பாற்ற ஓடோடி வந்து விடுகிறார்கள் நம் அரசியல் நோக்கர்கள். அதிமுகவில் இது நடக்கிறது அது நடக்கிறது என்று ஊடக வாசல் தோறும் சென்று ஏகத்திற்கும் அளந்துவிட்டு அதை ஒரு பூதாகர விஷயமாக இவர்களே பெரிதாக்கிவிட்டு இதனை வைத்து கள்ளச்சாராயம், போதைப் பொருள், சட்டம் ஒழுங்கு என விடியா திமுக அரசை சுழன்றடிக்கும் மக்கள் பிரச்சனைகளில் இருந்து கவனத்தை திசை திருப்ப முயல்வதெல்லாம் கருணாநிதி காலத்து டெக்னிக். ஆனால் பிரதான ஊடகங்களும் இதனை எவ்வித சரிபார்ப்புமின்றி வெளியிட விவாதிப்பதுதான் ஆச்சரியமாக உள்ளது. இந்த திரைக்கதையை பேசிக் கொண்டிருப்போர் அனைவரும் தங்கள் கேமராக்களை கொண்டு எம்ஜிஆர் மாளிகை நோக்கினால் உண்மை தெரியும். கழகத்தை வழிநடத்தும் பொதுச் செயலாளர் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் கழக மூத்தவர்கள் தொகுதி வாரியாக ஆலோசனைகளை மேற்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கிய பயணத்தை கட்டமைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். எங்கள் லட்சியம் உயர்வானது, பார்வை தெளிவானது, வெற்றி உறுதியானது. அதனால் இது போன்ற சித்து விளையாட்டுகளை விடுத்து மக்கள் நலன் சார்ந்த நாங்கள் இதுவரை கேட்ட கேள்விகள் அனைத்திற்கும் பதில் சொல்ல பாருங்கள். திமுக அறிவாலயமே என்று ராஜ் சத்யன் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.